ஐயய்ய, 10ஆம் தேதி வாடகை கொடுக்க எவ்வளோ வரா போலவே. இம்பிட்டு காசை பார்த்தாளுக கண்ணு வச்சு போடுவாளுக. அந்த முனியப்பன் பொண்டாட்டியாக தான் இருக்கும். ஆஹா, இதெல்லாம் நடக்கிற காரியமாக தெரில. இதை ஒவ்வொன்றத்தையும் எடுத்து வைக்கிறதுக்குள்ள உள்ளார வந்துருவா. வெளியிலே போய் காசை வாங்கிட்டு அப்படியே துரத்தி விடுவோம். அடியே, எவடி எவ கேட்டு திறந்தது? அடச்சி, நீங்கள் தானே? வேற எவ்வளோ வந்துவிட்டான்னு நினச்சி அவசர அவசரமாக ஓடி ஆறேன்.
எது நீங்கள் தான் வந்தீங்களான்னு இவ்வளோ வெடுக்குன்னு திருப்பிட்டு போகுது இந்த கிழவி. ஆ, அலையா விருந்தாளியா வந்த கதையா இல்லை போச்சு. அடியே, எங்கள் பாட்டி அப்படி இப்படின்னு பீத்திக்கிட்டு அலைவல்ல, பார்த்துக்கோங்க மரியாதைய.
எத்த, எங்கள் மரியாதையை நாங்கள் காப்பாற்றிக்கிறது இருக்கட்டும். எங்கள் பாட்டி வீடு இது. பாட்டி அடிச்சுட்டு கொடுத்தா கூட நாங்கள் வாங்கி திம்போம். உங்கள் மாமியார் உங்களை மொதல் மதிக்கிறாங்களான்னு பாருங்க அத்தை.
அந்த கிழவி மதிக்காம போகுது. அந்த ரோஷம் கூட இல்லாமல் எப்படி வீட்டுக்குள்ளே குடுகுடுன்னு ஓடுறா பாரு.
எத்த, ஃபார் your kind information, பாட்டி மதிக்காமல் இருந்தது எங்களை இல்லை, உங்களை. நீங்கள் தான் மொதல் ஆளாக போனீங்க முந்திரி கொட்டை மாதிரி.
ம், உங்கள் அம்மாக்கும் சித்திக்கும் துளிர் விட்டு போச்சு.
பாட்டி, ஆனால் அம்மாவும் சித்தியும் சொன்னது கரெக்டு தானே? நீங்கள் தானே நின்னீங்க, உங்களை பார்த்து தானே பாட்டி சொல்லிட்டு போனாங்க.
அடே.
ஐயோ பாட்டி, நான் உங்கள் விளையாட்டுக்கே வரல, என்ன ஆள விடுங்கப்பா சாமி.
சரி வாங்க பாட்டி, உள்ளே போவோம். இந்த வீட்டுக்கு நம்மளாம் வரமாட்டோமா இந்த கிழவி ஏங்கி கிடந்த நாள்லாம் இருக்குது. இப்போ இங்கேயே டேரா போட்டுருவோம்னு நினச்சி துரத்துது போல. அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்துல இருந்தால் தான் மரியாதை. எனக்கு என்ன வீடு வாசல் இல்லாமல் எங்கே வந்து உளுந்து கிடக்கிறேன்? ஏதோ என் பையன் கல்யாணம் வரையும் இருப்பான்னு பார்த்தா இந்த மரியாதை குறைச்சலான வீட்டிலலாம் என்னால் இருக்கவே முடியாது. சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை முடிச்சுட்டு கிளம்புற வழியை பார்க்கணும். இனிமே உங்கள் ஆயா கூப்பிட்டோம், அப்புறம் இருக்குது. சரி வாங்க பாட்டி, அப்புறமே புடவையை யாருக்கும் மாற்றி எடுத்து வச்சிட போகிறாங்க உங்களுக்கு எடுத்ததை. அட ஆமாம், என் கிட்ட போய் உள்ளார போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வாடி சட்டுன்னு போவான், இவளுக்கு வேணும்னே மாற்றி வச்சாலும் வச்சிருவாளுங்க. ஐயையோ.
அடியே கூறு கட்டவளே, எதுக்கு போய் உளுந்து உளுந்து இருந்துட்டு இருக்காவ?
ஐயையோ ஐயையோ, எவ்வளோ பணம்!
அடியே வசந்தி, எந்த விளக்கமா தெரியும். இவளை நல்லா நீவு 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 விட்டா தான் சரி வரும். வெளியில இருந்து எவ்வளவு பார்த்தா பணத்தை பார்த்து கண்ணு வைப்பாளுங்கன்னு நினச்சா வீட்டில் இருந்துக்கிட்டே நீயே ஐயோ ஐயோ ஐயோங்கிற. பணத்தை பார்த்து எவ்வளோ ஐயோன்னு சொல்லுவாடி கேனக்கு இருக்கி.
அது ஒன்றும் இல்லை, வாழ்க்கையில இம்புட்டு பணத்தை நான் பார்த்ததே இல்லை ஒட்டு மொத்தமாக. அந்த சந்தோஷத்தில் ஐயான்னு சொல்கிறதுக்கு பதிலாக ஐயையோன்னு சொல்லிட்டேன்.
அர்ப்பனுக்கு வாழ் வந்து அத்தராத்திரியில் கூட பிடிப்பான்னு சொல்லுவான். அது இந்த கதை தான் போலவே சரியா போச்சு. அடியே, உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்தே 30 வருஷம் ஆகுது. இன்னும் உன் ஆத்த வீட்டில் இருக்க நினப்புலேயே இருக்கே ஒன்றும் இல்லாத வீடுன்னு. இது பரம்பரை ஜமீன்தார் வீடுடி. எங்கள் வீட்டில் இப்படி தான் காசு பணம் போடணும்.
ஆமாத்த, ஆனாலும் இப்படி ஒட்டு மொத்தமாக நான் பார்த்ததே இல்லை.
சரி சரி, ரொம்ப வாயை புழக்காம அடக்கி வாசி.
அது சரித்த, எதுக்கு இம்புட்டு பணத்தை எடுத்து வீட்டில் வச்சிருக்கீங்க? திருட பயம் வேற அதிகமாக இருக்குது. எல்லாத்தையும் பேங்க்லேயே போட்டு வைக்கலாம்ல.
அது எனக்கு தெரியாது பாரு. இவ அருவேற சொல்ல வந்துட்டேன். இம்பிட்டு பணம் சம்பாரிச்சேன், எனக்கு அதை எப்படி பாதுகாக்கணும்னு தெரியாதா? இத்தனை நாள் பேங்க்ல தான் வச்சிருந்தேன். இப்போ நகை எடுக்க போகிறோம்ல, அதான் வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சிருக்கேன். இன்றைக்கே எல்லாம் கிளம்பி போயிட்டு வந்துருவோம். நீ சொன்ன மாதிரி திருட பயம் அதிகமாக தான் இருக்குது.
நகையா? எதுக்கு பாட்டி?
அது ஒன்றும் இல்லை வசந்தி, ரொம்ப நாளாகவே என் மனசில் நம்ம வீட்டு மருமக எல்லாத்துக்கும் நல்ல பெரிய ஆரமாக வாங்கி தரணும்னு மனசில் வச்சுக்கிட்டு தான் காசு சேர்த்துக்கிட்டே இருந்தேன் பேங்க்கில். அதுக்கு இப்போ தான் நல்ல நேரம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். கல்யாணம் வேறு வருது, நகை எடுத்து கொடுத்தா நீங்களே எல்லாம் போட்டுக்குவீங்கல்ல, அதான் போய் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்துடலான்னு பார்க்குறேன்.
மறுபடியும் கடைக்கா?
என்னடி நகை வாங்கி தரேன்னு சொல்கிறேன், உங்கள் ரெண்டு பேத்து மூஞ்சிலும் கொஞ்சம் கூட சிரிப்பை காணலை.
இல்லை பாட்டி, இப்போ எதுக்கு கல்யாணம் அலைச்சல்லன்னு பார்த்தோம். இன்றைக்கி தானே அம்புட்டு தூரம் போய் துணிமணிலாம் எடுத்துகிட்டு வந்தோம். இன்னொரு நாள் வச்சுக்கலாமே. இல்லைன்னா கல்யாணம் முடிஞ்சு கூட பொறுமையாக வாங்கிக்கலாம் பாட்டி. நீங்கள் பேங்க்லேயே வச்சுருக்குங்க.
அடி, எவளாவது நகை வாங்கி கொடுக்குறத வேணான்னு சொல்லுவாள? பேசாம ரெடி. என்ன அலைஞ்சோம்? இங்கேருந்து கும்பகோணம் ஒரு 200 கிலோமீட்டர் வருமா? போக 200 வர 200. வயசான கிழவி நானே தெம்பா இருக்கேன், உனக்கு என்ன போகுது? ஏத்த அவளுக கிடக்குறாளுக, நம்ம போயிட்டு வந்துடுவோம். அந்த
எங்கம்மா கூப்பிட்ற?
அதான் நகை எடுக்க போகலான்னு சொன்னீங்களே.
அதெல்லாம் எங்கேயும் போக தேவையில்ல, வீட்டுக்கே நம்மளை தேடி நகையெல்லாம் வர சொல்லியிருக்கேன், எல்லாம் வந்துடும்.
அப்படியா? ஆமாம், நம்ம தரகரில் இருக்காங்கல்ல, நகை செஞ்சு கொடுக்குறவங்களே வந்து வீட்டில் கொடுப்பாங்க. மாமா இருக்கும் போதெல்லாம் அப்படி தானே நடக்கும்.
நம்ம வீட்டில் நகைன்னு எடுத்தாலே ஆளை கூப்பிட்டு செய்ய சொல்லி தான் வாங்குவோம். இப்போ கல்யாணத்துக்கு ரொம்ப நாள் இல்லைன்றனால ரெடிமேட் நகையை கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. பார்ப்போம், அது தோதுப்பட்டதுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா செய்ய சொல்லி சீக்கிரம் வாங்கிடலாம்.
சரித்த சரித்த, நீங்கள் என்ன சொன்னாலும் சரியாக தான் இருக்கும்.
என்ன வசந்தி, இப்போ எடுப்போமா இல்லை இன்னொரு நாள் வர சொல்லட்டுமா? உனக்கு எதுவும் வசதியாக இருக்கா?
அடியே நல்லா யோசிச்சு சொல்லுடி, நகை எடுக்கிறதுல போய் என்ன அசதி இருந்துற போகுது.
உன் பேர் தான் வசந்தியா? நான் உன்கிட்ட கேள்வி கேட்கலையே, உன்னை கேள்வி கேட்டால் மட்டும் நீ பதில் சொன்னால் போதும்.
சரித்த.
என்ன வசந்தி?
எத்த என்ன சொல்கிறீங்க? ஒன்றும் புரியலை.
மக்கரொட்டி மக்கரொட்டி, ஒரு சிக்னல் காமிச்சா புரியுதா? அந்த கிளவிட்ட போட்டு கொடுத்துட்டாலே.
ம்
இல்லத்த ஏதோ பூச்சி போன மாதிரி இருந்துச்சு, அதான் தட்டிக்கிட்டு இருந்தேன்.
ம் என்ன வசந்தி, வரச சொல்லு.
சரி பாட்டி, எடுத்துருவோம். நீங்கள் எடுக்கணும்னு நினச்சாதை ஏன் தள்ளி போட்டுக்கிட்டு? எடுத்துடலாம் பாட்டி, ஆளுங்க வரட்டும். நான் போய் வீட்டில் வேலையெல்லாம் பார்க்குறேன்.
சரி, அந்த பணத்தெல்லாம் எண்ணிட்டீங்களா?
ஆ எண்ணிட்டேன் பாட்டி, மொத்தம் 30 லட்ச ரூபா இருக்குது.
சரசு, வசந்தி எண்ணி எண்ணி கட்டு போட்டு வச்சுட்டா. அதை எத்தனை கட்டு இருக்குது எவ்வளோன்னு கூட உன்னால் என்ன முடியலையே. கரெக்டாக என்ன, நீ சொன்ன அமௌண்ட்டு தப்பு.
பாட்டி என்ன சொல்கிறீங்க? நான் கரெக்டாக தான் எண்ணினேன். 30 லட்ச ரூபா தான் இருக்குது.
அப்போ என் கையில் இருக்கிறது, எனக்கு இந்த பக்கம் இருக்கிறது?
பாட்டி அதெல்லாம் நான் சேர்க்கலை, நான் ஏன்ட்ட கொடுத்ததை மட்டும்தான் சொல்கிறேன்.
என்கிட்ட ஒரு 50,000 ரூபா இருக்குது, சேர்த்துக்க.
அப்போ 30,50,000 ரூபா கரெக்டாக பாட்டி?
ஆமாம் ஆமாம், எதுக்கும் இதையும் ஒரு தடவை எண்ணி அப்புறம் பெட்டியில் வச்சு உள்ளார எடுத்து வை.
ஆ சரி பாட்டி.
பாட்டி எதுக்கு 30 லட்ச ரூபா? அம்பிட்டு காசுக்கா நகை எடுக்க போகிறாங்க?
ஆமாடி, உங்கள் பாட்டி இவ்வளோ நேரம் சேர்த்து வச்ச காசெல்லாம் என்ன பண்ணுச்சுன்னு சந்தேகப்பட்டேன். நல்ல வேலை நமக்கே நகையை செஞ்சு கொடுக்குது. மூத்த மருமக நான் தான், எனக்கு தான் எல்லாத்தோட பவுன் அதிகமாக இருக்கும். பவுனா அப்படின்னா? இங்கே பாரு தங்கம், பாட்டி இப்போ ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கேன். நீ ரூமில் போய் ரெஸ்ட் எடு. பாட்டி உன்னை ரூமில் வந்து டைரி மில்கோட மீட் பண்ணுறேன். நீ கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிற இடத்துல பாட்டி இப்போ இல்லை, ஓகேவா? காசு பணம் துட்டு மனி மனி. காசு பணம் துட்டு மனி மனி. கொடை பிடிச்சி நைட்டில் பறக்க போகிறேன் ஃப்ளைட்டில், தலை காலு புரியலை தலைக்கு இல்லை நடக்கிறேன். காசு பணம் துட்டு மனி மனி. காசு பணம் துட்டு மனி மனி. <laughs> நாளைக்கு எத்தனை பவுனில் ஆரம் வாங்க போகிறேன்னு பார்க்க தானே போகிறீங்க?